நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் காஷ்மீர் மாநிலம் கதுவாவை சேர்ந்த வந்தனா. நான் பகவத் தர்மத்தில் பிரவேசித்ததில் இருந்து எனக்கு மிகவும் பிரியமான ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் ஆசிர்வாதத்தை பெற்றிருக்கின்றேன். நிறைய மாற்றங்களுக்கும் உள்ளாகியிருக்கின்றேன். ஆரம்பத்தில் சாதகமற்ற வாழ்க்கை சூழ்நிலைகளால் நான் மிகவும் மனச்சோர்வடைந்தேன். ஆனால் என் அன்பான கடவுளின் அருளால் நான் அதிலிருந்து வெளியே வந்தேன். எனது எல்லா உறவுகளும் சிறப்பாக வளர ஆரம்பித்தாலும் என் சகோதரனுடனான உறவு இன்னும் விரிசல் தொடர்ந்ததால் நான் ஒரு வெற்றிடத்தை உணர்ந்தேன். அது என்னை மிகவும் தொந்தரவு செய்தது. அவருடன் இணக்கமான உறவை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். என்னை பொறுத்தவரை உறவுகளே மிகப்பெரிய செல்வம். இந்த வருடம் முக்தி மோக்ஷா வகுப்புக்கு நான் பதிவு செய்தபோது என் சகோதரனுடனான எனது உறவு சரி செய்ய ஸ்ரீ பரம்ஜோதியிடம் பிரார்த்தனை செய்தேன். நான் என் அந்தர்யாமின் அம்மா பகவானிடம் பேச ஆரம்பித்தேன். என்னுடைய இந்த தீவிர ஆசையை நிறைவேற்றும்படி அவர்களிடம் வேண்டிக் கொண்டேன். 8 வருட இடைவெளிக்கு பிறகு அதே நாளில் என் சகோதரர் என்னை அழைத்த போது என் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவர் என்னை குடும்பத்துடன் அவரது வீட்டுக்கு அழைத்தார். நான் என் அண்ணன் இருக்கும் இடத்துக்கு சென்றபோது எல்லாம் இயல்பாகவும் சரியாகவும் ஆனது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். எங்களுக்கிடையில் எந்த பாதிப்பும் நடக்காதது போல் உணர்ந்தேன். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு இவ்வளவு அழகான பரிசை வழங்கியதற்காக நான் உண்மையிலேயே நன்றியுள்ளவளாக இருக்கின்றேன். என் சகோதரன் இல்லாமல் என் வாழ்க்கை முழுமையடையாமல் இருந்தது. அதை சீராக்கியதற்கு பல கோடி நன்றிகள். என் சகோதரனை மீண்டும் என் வாழ்க்கையில் கொண்டு வந்த ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கின்றேன். மனமார்ந்த நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி. இதன் மூலம் வாழ்க்கையில் உறவுகள் மிக முக்கியமான விஷயம் என்பதை நான் கற்றுக்கொண்டேன்.